முதலில் தலைப்புச் செய்தி. கிளிநொச்சி இளைஞரின் அதிரடியான கருத்துக்கள் - ஆவலாக கேட்ட மக்கள்! இனி விரிவான செய்தி.
வருகின்ற 21ஆம் தேதி, அதாவது இன்னமும் 4-5 நாட்களிலே ஓர் ஜனநாயக போராட்டத்திற்கு நாங்கள் தயாராக வேண்டும். அந்த போராட்டம் இனி வரப்போகின்ற 5 வருடங்களை மட்டுமல்லாமல் தமிழர்களுடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய ஓர் முக்கியமான காலகட்டத்திலே நாங்கள் வந்திருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தினுடைய ஓர் முக்கிய வேலை திட்டத்தை, ஜனநாயக கடமையினை நிவர்த்தி செய்கின்ற ஓர் ஜனநாயக வழியிலான ஒரு கடமைக்காக நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஒரு விரல் புரட்சி என்று சொல்வார்கள். ஆயுத முனையை விட ஒரு பேனா முனையினுடைய கூர் அதிகமான வலிமை மிக்கது என்று சொல்லுவார்கள். அந்த வலிமை மிக்க போராட்டத்திற்கு நாங்கள் எல்லோரும் தயாராகிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வேளையிலே இலங்கை தமிழரசு கட்சி தமிழர்களுடைய உரிமை போராட்டத்திலே பல்நெடுங்காலமாக தொடர்ந்து நேரிய வழியை காட்டி வருகின்ற ஓர் மக்களுடைய கட்சியாக, உங்களுடைய கட்சியாக ஓர் பொறுப்பான வழிகாட்டுதலை வழங்க வேண்டிய தேவையினூடாக இருந்தபோது அந்த வழிகாட்டுதலை கடந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி நடைபெற்ற மத்திய குழு கூட்டத்திலே சரியான ஒரு தெளிவான ஒரு வழிகாட்டுதலை உங்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள். அந்த வழிகாட்டுதல் என்ன என்பதனை இங்கே பலர் தெளிவாக எடுத்து கூறியிருக்கிறார்கள். நாங்கள் மேலிருந்த ரீதியாகவோ அல்லது சில பேருடைய சுயநல விடயங்களுக்காகவோ அல்லது யாரோ ஒருவருடைய வெற்றிக்காகவோ அல்லது வேறு ஒருவர் வழிநடாத்துகின்ற, வேறு ஒருவர் எங்களை ஆட்டி வைக்கின்ற செயற்பாட்டுக்குள்ளோ செல்லாமல் தீர்க்கமாக விஞ்ஞாபனங்களை ஆராய்ந்து ஓர் தீர்க்கமான முடிவிற்கூடாக விஞ்ஞாபனங்களிலே இருக்கக்கூடிய எங்களுடைய அபிலாசைகளை நிறைவு செய்கின்ற வழிமுறைகள் என்ன என்று ஆராய்ந்து பன்னெடுங்காலமாக நாங்கள் போராடி வருகின்ற எங்களுடைய அபிலாசை என்ன என்று பார்த்து வடக்கு கிழக்கு இணைந்த எங்களுடைய தாயக பூமியிலே ஒரு சுயாட்சி அதிகாரத்துடன் கூடிய மீளப் பெறப்பட முடியாத அதிகார பகிர்வோடு நாங்கள் வாழுகின்ற அந்த சமஷ்டி ஆட்சி முறைக்குள்ளே நாங்கள் செல்லத்தக்கதாக அந்த பாதையை வகுத்துக் கொள்ளக்கூடிய அளவிலே ஒரு வழிகாட்டுதலை வழங்கி இருக்கிறது. அந்த வழிகாட்டுதல் வெறுமனே மேலெழுந்த வாரியாக வழங்கப்பட்ட வழிகாட்டுதல் அல்ல, சில தனிநபர்களுடைய சுயநலங்களுக்காக வழிகாட்டுதல் அல்ல, மாறாக இனத்தினுடைய விடுதலைக்காக வழிகாட்டப்பட்ட வழிகாட்டல். அந்த வழிகாட்டல் தான் வருகின்ற 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற சஜித் பிரேமதாசாவை டெலிபோன் சின்னத்திலே, தொலைபேசி சின்னத்திலே வாக்களிக்குமாறு கோருகின்ற வழிகாட்டுதல். 1956ஆம் ஆண்டிலிருந்து எங்களுடைய கட்சி சரியான வழிகாட்டுதலையும் எங்களுடைய மக்கள் வழிகாட்டியதற்கு ஏற்ற வகையிலும் வாக்களித்து வந்திருக்கிறார்கள். அந்த வழிகாட்டுதல் ஊடாக வாக்களித்த மக்கள் தங்களுடைய சுயநிர்ணய உரிமை கோரிக்கையோடு இன்றும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, வேறு வேறு கதைகள் பேசுகின்றார்கள். இங்கே பல உரையாளர்கள் அதை உங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். இன்று ஏதோ புதிய வகையிலே ஒற்றுமையை காட்டப் போகின்றோம் என்கின்ற அடிப்படையிலே ஒற்றுமைக்கான கோஷம் என்று சொல்லி எங்களை படுகுழிக்குள்ளே தள்ளுகின்ற வேலை திட்டத்திற்குள்ளே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பொது வேட்பாளர் என்கின்ற கௌரவ சுமந்திரன் அவர்கள் சொன்னது போல ஒரு மாயமானை இங்கே ஓட விட்டிருக்கிறார்கள். அந்த மாயமான் ஓடப்போவதில்லை. அந்த சங்கு எங்களுக்கு ஊதப்படுகின்ற இறுதி சங்காகத்தான் இருக்க போகிறது. ஏன் என்று சொன்னால், இவ்வளவு காலமும் நாங்கள் வாக்களித்து வந்த ஒற்றுமையை குழப்புவதற்காக, நாங்கள் ஒரே ஒற்றுமையாளர்களாக இவ்வளவு காலமும் வாக்களித்ததை உடைத்து விடுகின்ற, எங்கள் ஒற்றுமையை சின்னாபின்னமாக்குகின்ற வேலை திட்டத்தை தான் அந்த சங்கு என்கின்ற அந்த பொருள் செய்து வருகிறது. இன்று கட்சிகளுக்குள்ளே பிளவு, அனைத்து கட்சிகளையும் அதில் இருக்கின்ற சுயநலவாதிகளை, சில சுயநலவாதிகளை எடுத்து ஏதோ செய்து தோற்கடிக்கப்பட்டவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இன்று ஏதோ ஒரு படம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இது ஓடப்போவது படம் அல்ல, இது எங்களுக்கு அழிவான படம். எங்களுடைய உணர்ச்சிகளை, எங்களுடைய உணர்வுகளை வியாபார பொருளாக்கி அதை முதலீடாக்கி அவர்கள் குளிர் காய்வதற்காக முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் உணர்வுகளை வியாபார பொருளாக்குவதற்கு நாங்கள் அனுமதிக்கலாமா? எங்களை உணர்ச்சியூட்டி அதில் வேறொருவர் லாபம் அடைவதற்கு நாங்கள் அனுமதிக்கலாமா? இல்லை. அன்பானவர்களே, நாங்கள் உணர்வாளர்களாக இருக்க வேண்டும், உணர்ச்சி வசப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. எங்களுடைய உணர்வுகள் அறிவுமயப்பட்டு பயன்படுத்தப்பட வேண்டும். உணர்வுகளும் அறிவும் இணைந்திருக்கின்ற பொழுதுதான் எங்களுக்கு சரியான ஒரு பாதை கிடைக்கும். அந்த பாதை தான் நாங்கள் காட்டியிருக்கிற பாதை. இன்று தங்களுடைய சுயநலங்களுக்காக வேறு வழிகாட்டுதல்களை பலர் படம் போட்டு காட்டலாம். ஆனால் அவற்றை எல்லாம் நீங்கள் புறந்தள்ளி வைத்துவிட்டு இவ்வளவு காலமும் ஒற்றுமையாக வாக்களித்தது போலவே, இவ்வளவு காலமும் எங்களுடைய கட்சி காட்டியவர்களுக்கு வாக்களித்தது போலவே இந்த தடவையும் இலங்கை தமிழரசு கட்சி காட்டிய வழியிலே பயணித்து, ஒற்றுமையாக பயணித்து வருகின்ற காலங்களை எங்களுக்கு ஏற்ற வகையிலே பயன்படுத்திக் கொள்ளும் வகையிலே வாக்களிக்க வேண்டும். அந்த வாக்களிப்பு எங்களுக்கான ஒரு சுபீட்சமான பாதையை, எங்களுக்கான உரிமைக்கான பாதையை திறக்கின்ற ஒரு வழிகாட்டுதலாக இருக்கின்றபடியினால் எல்லோருமாக இணைந்து வருகின்ற 21ஆம் தேதி தொலைபேசி சின்னத்துக்கு சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் தயவாக கேட்டு சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.